வணக்கம். மரணம் இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்கு ஒரு மருத்துவ தோல்வி இல்லைன்னா ஒரு சோகமான முடிவு, இதுதான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா, ஆனா நீங்க அனுப்பியிருந்த அந்த சித்தர்களோட குறிப்புகள், குறிப்பா ஒரு மூவாயிரம் வருஷம் பழமையான திருமூலரோட திருமந்திரம் நம்ம பார்வையே மாத்துது.
அது மரணத்தை ஒரு டெக்னிக்கல் நிகழ்வா பாக்குது இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. இது வாழ்க்கையோட முடிவில்ல, இது ஒரு ப்ராசஸ். ஆன்மாங்கிற பைலட் உடம்பாகிற இந்த விமான அறைய விட்டு வெளியேற ஒரு சிஸ்டமேட்டிக் ப்ராசஸ்.
ம்.
திருமூலர் இங்க நமக்கு ஆறுதல் சொல்ல வரல. அவர் கையில ஒரு வரைபடத்தை, ஒரு மேப் கொடுக்கறார்.
ஒரு மேப் எதுக்கு?
அந்த மேப் இல்லாம போனா ஆன்மா வந்து ஜிபிஎஸ் இல்லாத ஒரு ஊர்ல மாட்டிக்கிட்ட பயணி மாதிரி குழம்பி போய் தப்பான இடத்துக்கு போயிடும்னு சொல்றாரு.
அப்போ சரி, இந்த உரையாடலோட நோக்கம் அதுதான். திருமூலர் கொடுக்கிற அந்த மேப் வச்சு மரணத்துக்கு பிறகான அந்த பயணத்தோட நாலு முக்கிய கட்டங்களை நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
ம் வெளியேற்றம், பயணம், தீர்ப்பு, அப்புறம் மீண்டும் திரும்புதல்.
ஆமா, ஆன்மா குழம்பி போய் தப்பான முடிவுகளை எடுக்காம இருக்க இந்த வழிகாட்டி எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம்.
சரி, முதல் கட்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாமா? வெளியேற்றம்.
நாம பொதுவா மரணம்னா ஒரு பவர் கட் மாதிரி சட்டுன்னு எல்லாம் நின்னுடும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த குறிப்புகள் சொல்றத பார்த்தா இது ஒரு படிப்படியான ரொம்ப ஒழுங்கான ஒரு செயல்முறை மாதிரி தெரியுதே. அது எப்படி நடக்குது?
அதுதான் இதுல இருக்க ஆச்சரியமே. ஒரு டாக்டர் இறப்பு நேரம் காலையில பத்து மணின்னு குறிச்சாலும் அது வந்து உடம்போட ஹார்ட்வேர் நின்னுடுச்சுன்னு சொல்றதுக்கு சமம்.
ஓகே.
ஆனா திருமூலர் என்ன சொல்றாருன்னா, ஹார்ட்வேர் ஆஃப் ஆன பிறகும் உள்ள இருக்கிற சாஃப்ட்வேர், அதாவது உயிர், உடம்ப விட்டு வெளியேற வேலைய ஆரம்பிக்குது.
ம்.
அது எப்படி?
இது வந்து அஞ்சு முக்கியமான பிராணன்களோட செயல்பாட்டை நிறுத்துறது மூலமா படிப்படியா நடக்குது.
அஞ்சு பிராணன்களா? சரி, இத வரிசையா புரிஞ்சுக்கலாம். முதல்ல என்ன நடக்கும்? முதல்ல நிக்கிறது வியானன். இது நம்ம உடம்பு முழுக்க ரத்த ஓட்டத்தை பாத்துக்கிற சக்தி.
ஓ, சர்க்குலேஷன்.
ஆமா, அது தன்னோட வேலைய நிறுத்துனதும் உடம்புல சர்க்குலேஷன் நின்னுடும். இதனாலதான் முதல்ல கையும் காலும் சில்லுனாகுது, தொடு உணர்வு மெதுவா மறையுது.
சரி, ரத்த ஓட்டம் நிக்குது, அதனால தான் உடம்பு குளிருது. அப்புறம்
உடம்போட உள் சூடு குறைய ஆரம்பிக்குமா, ஜீரண சக்தி மாதிரி.
ஆமா, கரெக்ட்.
அதுதான் சமானன். இது நம்ம உடம்போட மெட்டபாலிக் நெருப்பு. இந்த நெருப்பு அணைய ஆரம்பிச்சதும் உடம்போட சூடு வேகமா குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
இந்த ரெண்டு சக்திகளும் நின்ன பிறகுதான் உடம்போட கட்டுப்பாடுகள் தளர ஆரம்பிக்குது. அடுத்து வர்றது அப்பானன்.
அது வந்து கழிவுகளை வெளியேத்துற சக்தி இல்லையா?
ஆமா, அதோட கட்டுப்பாடு போகும்போதுதான் சில சமயம் இறந்த உடம்புல இருந்து மலம், சிறுநீர் எல்லாம் தானா வெளியேறுது.
ஒரு நிமிஷம், இந்த மூணுமே உடலியல் செயல்பாடுகள். ஆனா நாலாவதா சொல்ற உதானன் ஒரு மேல் நோக்கிய விசைன்னு சொல்றீங்க. அது ஒரு சக்தியா இல்ல உடம்புல உணரக்கூடிய ஒரு அழுத்தமா? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
இது ஒரு சக்தி தான், ஒரு பவர்ஃபுல் வேக்யூம் மாதிரி. கால் விரல் நுனியிலிருந்து தலை வரைக்கும் இருக்கிற எல்லா உயிர் சக்தியும் உறிஞ்சு மேல இழுக்கும்.
அப்போ நம்ம வாழ்க்கையோட மொத்த எனர்ஜியையும் ஒன்னா திரட்டி தலைக்கு கொண்டு வருது.
அதேதான்.
இது வந்து நாம நினைக்கிற மாதிரி ஒரே நொடியில நடக்கிற நிகழ்வு இல்ல. இது ஒரு பிளான் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடக்கிற ஒரு ப்ராசஸ். உடம்போட ஒவ்வொரு சிஸ்டமா வரிசையா ஷட் டவுன் பண்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
அப்போ கடைசியா என்ன நடக்கும்?
கடைசியா மிச்சம் இருக்கிறது பிராணன், நம்ம உயிர் மூச்சு. உதானன் எல்லா சக்தியும் ஒன்னா சேர்த்த பிறகு பிராணன் அந்த மொத்த சக்தியும் எடுத்துக்கிட்டு உடம்ப விட்டு வெளியேறுது.
இதுதான் இறுதி மூச்சு.
ஆமா, இந்த இடத்துல தான் பிராணன் உடம்போட பிடிய உடைச்சுக்கிட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தோட சத்தம்தான் மரண ஓலம்னு சொல்லப்படுது.
போராட்டம்னு சொல்றீங்க. ஏன் போராடணும்?
காரணம் பற்று. பல வருஷமா நம்ம உடம்பு மேலையும் உறவுகள் மேலையும் நம்ம வச்சிருக்கிற பற்று ஒரு பச மாதிரி ஆன்மாவை பிடிச்சு வச்சிருக்கோம்.
ம்.
திருமூலர் கொடுக்கிற உதாரணம் ரொம்ப தெளிவா இருக்கு. அதிக பற்று இருக்கிறவங்களுக்கு இந்த வெளியேற்றம் வந்து தோல்ல இருந்து டக்டேப்ப பீச் எடுக்கிற மாதிரி ரொம்ப வலியா இருக்கும்.
ஆனா பற்றே இல்லாத ஒரு யோகிக்கு
அவருக்கு மரத்திலேருந்து நல்லா பழுத்த பழம் காத்துல தானா விழுற மாதிரி எந்த வலியும் இல்லாம ஆன்மா உடம்ப விட்டு வெளியேறிடும்.
ஆக வாழ்நாள் முழுக்க நம்ம எது மேல பற்று வச்சிருந்தோமோ அதுவே நம்ம மரணத்தோட வழியை தீர்மானிக்குது.
சரி, ஆன்மா இப்போ வெளியேற தயாரா இருக்கு. அது எந்த வாசல் வழியா வெளியேறுங்கிறது அதோட அடுத்த பிறவியே தீர்மானிக்கும் சொல்றது இன்னும் ஆச்சரியமா இருக்கே. ஆமா, ஆன்மா வெளியேற ஒன்பது வாசல்கள் இருக்கு. கீழ் வாசல்களான ஆசனவாய் இல்ல பிறப்புறுப்பு வழியா ஆன்மா வெளியேறிச்சுன்னா,
அவங்க வாழ்க்கை முழுக்க காமம், பெருந்தீனி மாதிரி விஷயங்கள்ல மூழ்கி இருந்தாங்கன்னு அர்த்தமா?
ஆமா, இது அவங்கள மிருக பிறவிகளுக்கும் நரக லோகங்களுக்கும் கொண்டு போகும்.
மற்ற வாசல்கள் வாயில மூக்கு வழியா வெளியேறினா என்ன அர்த்தம்?
வாயில்ல மூக்கு வழியா வெளியேறினா அவங்க ரொம்ப குழப்பமான மனநிலையில இறந்திருக்காங்கன்னு அர்த்தம். திடீர் விபத்து, அதிர்ச்சி மரணம் மாதிரி இது அவங்கள அலையுற ஆவி நிலைக்கு, அதாவது பேய் உலகங்களுக்கும் கொண்டு போகும்.
ம்.
கண்கள் இல்ல காதுகள் வழியா ஆன்மா வெளியேறுனா அவங்க ஒரு சமநிலையான நிறைவான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்கன்னு அர்த்தம். இது அவங்கள திரும்பவும் மனித பிறவிக்கு வழிவகுக்கும்.
அப்படியென்றால் இந்த சுழற்சியிலிருந்து வெளியேற முக்தி அடைய வழியே இல்லையா?
இருக்கு. அதுதான் தலையோட உச்சியில இருக்கிற பத்தாவது வாசல், பிரம்மரந்திரம்.
ஓ!
இது யோகிகளால மட்டுமே அடையக்கூடியது. அவங்க முழுமையான பிரக்ஞையோட மண்டையோட்டைய பிளந்துகிட்டு அந்த வாசல் வழியா வெளியேறுவாங்க. இதுக்கு பேரு கபால மோக்ஷம். இதுதான் முக்திக்கு ஒரே வழி.
ஆக ஆன்மா இப்போ உடம்புங்கிற கூட்டை உடைச்சுக்கிட்டு வெளியே வந்தாச்சு. இது ஒரு வெற்றி தான். ஆனா இப்போ அது ஒரு அந்நியமான பரிமாணத்துல தனியா நிக்குது. அது எங்க போகும்? அதுக்கான வாகனம் எது?
நல்ல கேள்வி. அது உருவமில்லாத மேக மாதிரி மிதக்காது.
திருமூலர் சொல்றதுபடி அது சூக்ஷ்ம சரீரம்னு சொல்ற ஒரு நுட்பமான உடம்புக்குள்ள பயணிக்குது.
இதுதான் அடுத்த பயணத்துக்கான வண்டியா?
ஆமா, அதோட அளவு நம்ம கட்டை விரல் அளவு தான் இருக்கும். அங்குஷ்ட மாத்திரம்னு சொல்வாங்க. எடை ஒரு அணுவை விட குறைவு.
எடை குறைவு, ஆனா அது சுமந்துட்டு போற சுமதா ரொம்ப அதிகம்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. மனம், புத்தி, அகங்காரம், முக்கியமா சஞ்சித கர்மான்னு ஒண்ணு சுமந்துட்டு போகுது. சஞ்சித கர்மானா நம்மளோட ஒரு யூனிவர்சல் கிரெடிட் ரிப்போர்ட் மாதிரி தானே?
அந்த யுனிவர்சல் கிரெடிட் ரிப்போர்ட்டுங்கிற உவமை மிக பொருத்தமானது. ஏன்னா கிரெடிட் ரிப்போர்ட் மாதிரியே இதுவும் நம்மள பின்தொடர்ந்து வந்து நம்ம அடுத்த கட்ட வாய்ப்புகளை தீர்மானிக்குது.
எல்லா பிறவிகளோட ஒட்டுமொத்த வினைப்பதிவு அது.
சரிதான்.
அப்போ இறந்த உடனே ஆன்மா கிளம்பிடுமா, இல்ல கொஞ்ச காலம் இங்கே சுத்திட்டு இருக்குமா? சினிமாவுல காட்டுற மாதிரி ஆவி தான் உடம்பு சுத்தி வர்றதெல்லாம் உண்மையா?
அதுல கொஞ்சம் உண்மை இருக்கு. இறந்த உடம்புக்கும் அந்த சூக்ஷ்ம சரீரத்துக்கும் நடுவுல ஒரு காந்த இணைப்பு இருக்கும். அததான் வெள்ளி இழைன்னு சொல்றாங்க.
ம்.
இதனால சுமார் ஒரு பதிமூணுல இருந்து பதினாறு நாள் வரைக்கும் ஆன்மா ஒரு குழப்பமான நிலையில இருக்கும். தான் இறந்துட்டோங்கிறதே புரியாம தம் பழைய உடம்ப சுத்தியும் குடும்பத்துக்கிட்ட பேச முயற்சி பண்ணியும் தவிக்கும்.
ஓ, இதனாலதான் இறுதிச் சடங்குகள் இவ்ளோ முக்கியத்துவம் பெறுதா? இது வெறும் உறவினர்களுக்கான ஆறுதல் சடங்கு இல்ல, ஆன்மாவுக்கான வழிகாட்டுதல் சடங்கு, அப்படிதானே?
நிச்சயமா. அந்த பந்த அந்தேஷ்டி அப்ப சொல்ற மந்திரங்கள் ஆன்மாக்கு ஒரு வேக்கப் கால் மாதிரி.
ஒரு வேக்கப் கால்.
ஆமா, நீ இறந்துட்ட, இந்த பந்தத்தை அறுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போ அப்படின்னு அதுக்கு வழிகாட்டுது. ஒருவேளை சரியான சடங்குகள் செய்யலன்னா, இல்ல உறவினர்களோட அதிகமான அழுகையாலேயோ அந்த பாசத்துல ஆன்மா பூமியிலேயே சிக்கிக்கிட்டு பிசாசா மாறக்கூடும்னு இந்த மூலங்கள் எச்சரிக்குது.
ஆன்மா அந்த வெள்ளி இழையை அறுத்துக்கிட்டு கிளம்பிடுச்சுன்னு வச்சுப்போம். அதோட பயணம் எப்படி இருக்கும்? அந்த ஒளி சுரங்கப்பாதை அனுபவங்கிறது நவீன அறிவியலோட நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ ஒத்திருக்க.
ஆமா, ரெண்டும் ஒரு புள்ளில சந்திக்குது. ஆன்மா பிரபஞ்சத்தோட ஆற்றல் முதுகு தண்டான சுஷும்னா நாடிக்குள்ள நுழையுது.
ம்.
அந்த பயணத்தோட முதல் அனுபவம் அடர்ந்த இருள். அது நம்மளோட அகங்காரம், அதாவது ஈகோ உரிக்கப்படுறத குறிக்குது. அதை தொடர்ந்து பிரபஞ்சத்தோட கர்ஜனைய அந்த ஆன்மா கேக்கும்.
கர்ஜனையா?
ஆயிரம் இடிகள் ஒன்னா இடிக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான சத்தம். அதுதான் ஓங்கிற பிரணவநாதம். கடைசியா அந்த சுரங்க பாதையோட முடிவுல ஒரு பேரொளிய காணோம்.
இந்த பயணத்தின் போது யமதூதர்களையோ தேவகணங்களையோ சந்திக்குமா?
இங்கதான் திருமூலர் ஒரு திகைக்க வைக்கிற உண்மைய சொல்றாரு. பயணத்துல சந்திக்கிற யமதூதர்களோ சிவகணங்களோ நிஜம் இல்ல.
நிஜமில்லையா? அப்படியென்றால்?
அவை வந்து ஆன்மாவோட ஆழ் மனசுல இருக்கிற குற்ற உணர்ச்சி இல்லனா நம்பிக்கையோட முப்பரிமாண பிம்பங்கள், அதாவது ஹாலோகிராபிக் ப்ரொஜெக்ஷன்ஸ்.
ஹோலோகிராபிக் ப்ரொஜெக்ஷன்ஸா?
ஆமா, பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி. நீங்க உங்களையே சந்திக்கிறீங்க. உங்க மனசுல குற்ற உணர்ச்சி இருந்தா யமதூதர்கள் தெரிவாங்க. பக்தி இருந்தா தேவகணங்கள் தெரிவாங்க.
ஒரு நிமிஷம், இது ஒரு மிகப்பெரிய கருத்து. அப்போ நாம ஒரு வெளிப்புற நீதிபதியை சந்திக்கிறது இல்ல, நாம நம்மளையே சந்திக்கிறோம். நம்ம நம்பிக்கைகளும் பயங்களும் தான் நமக்கு உருவம் காட்டுது. அப்படியானால் தீர்ப்பு எப்படி நடக்குது? சிம்மாசனத்துல கடவுள் உட்கார்ந்து தீர்ப்பு சொல்றது இல்லையா?
இல்லவே இல்லைன்னு சொல்றாரு திருமூலர். இந்த தீர்ப்புங்கிறது ஒரு தானியங்கி செயல்முறை, ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்.
ஆட்டோமேட்டடா?
ஆமா, நாம சித்ரகுப்தன்னு சொல்றது நம்ம நினைவகமான சித்தத்தோட ஒரு உருவகம்தான்.
அப்போ நம்ம வாழ்க்கையோட ஒரு ரீப்ளே மாதிரி நடக்குமா?
அதை விட ஆழமானது. இருந்த மறுகணமே நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு எண்ணமும் சொல்லும் செயலும் ஒரு நொடியில கண் முன்னாடி விரியும்.
ம்.
இதுல ஒரு முக்கியமான நுணுக்கம் என்னன்னா, நீங்க மத்தவங்களுக்கு உண்டாக்கின வலியையும் கொடுத்த சந்தோஷத்தையும் நீங்க நூறு சதவீத உணர்வீங்க. நீங்க ஒருத்தரை காயப்படுத்தியிருந்தா அந்த வலி உங்க வலியா மாறும்.
இந்த ஒரு விஷயமே போதும் மனிதர்கள் தவறு செய்ய பயப்படுறதுக்கு. வெறும் பார்க்கறதுக்கும் அந்த வலியையும் உணர்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அப்போ இந்த மீள்பார்வையோட அடிப்படையில தான் ஆன்மாவோட அடுத்த கட்டம் தீர்மானிக்கப்படுதா?
ஆமா, இந்த மீள்பார்வையோட அடிப்படையில ஆன்மா ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ல, அதாவது ஃப்ரீக்வன்சில அதிரும்.
ஃப்ரீக்வன்சியா?
உங்க அதிர்வெண் குற்றம், கோபம் இதனாலெல்லாம் கனமா இருந்துச்சுன்னா அது ஒரு ஈர்ப்பு விசை மாதிரி ஆன்மாவை நரகத்துக்கு கீழே இழுக்கும்.
இது நெருப்புள்ள இடம் இல்ல, அடர்த்தியான மனரீதியான வேதனை நிலைன்னு சொல்றீங்க. இது ரொம்ப கனமான ஒரு கற்பனை. நெருப்புள்ள நரகத்தை விட இந்த மனரீதியான வேதனை நிலை மோசமானதா இருக்கலாம்.
உண்மை. இதுக்கு நேர்மாறா உங்க அதிர்வெண் அன்பு, கருணை இதனால லேசா இருந்துச்சுன்னா அது ஒரு பலூன் மாதிரி ஆன்மாவை ஸ்வர்க்கத்துக்கு மேல உயர்த்தும்.
இது ஒரு ஆனந்தமான தெளிவான கனவு மாதிரி ஒரு நிலை.
ஆமா, ஒருவேளை ஞானத்தால ஆன்மா பூஜ்ஜியம் அதிர்வெண்ண அடைஞ்சிருந்தா அது இந்த ஈர்ப்பு விசையிலிருந்து முழுமையா தப்பிச்சு முக்தி அடையும்.
ஆக இது புவியியல் இல்ல, இது இயற்பியல். நம்ம அதிர்வெண் எங்கே இருக்கோ அந்த யதார்த்தத்துக்கு நம்ம ஈர்க்கப்படுறோம். ஆனா சொர்க்கமும் நரகமும் நிரந்தரமானவை இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமாம், அவை தற்காலிக தங்குமறைகள் மட்டும்தான். உங்க புண்ணியமோ பாவமோ தீர்ந்ததும் திரும்பவும் பூமிக்கு திரும்பணும். கர்மா இன்னும் தீரல.
அந்த திரும்புதல் எப்படி நடக்குது? இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இருந்துச்சு. ஆன்மா மழையோட பூமிக்கு வந்து ஒரு தாவரத்துல உறிஞ்சப்பட்டு அதை சாப்பிடுற ஒரு ஆணோட விந்தணுவா மாறுதுன்னு சொல்றீங்க.
அது கேட்கவே ஆச்சரியமா இருக்கும். அப்புறம் அந்த விந்தணு வழியா தாயோட கருப்பைக்கு போகுது. இங்கதான் திருமந்திரத்தோட ஒரு முக்கியமான பாட்டு வருது. ஆன்மா தன் பெற்றோர தானே தேர்ந்தெடுக்குது.
ஒரு நிமிஷம், இதுல தற்செயலுக்கு இடமே இல்லையா? ஆன்மா தன் கர்ம பதிவுக்கு ஏத்த மரபணு பொருத்தமுள்ள பெற்றோரை தானே தேர்ந்தெடுக்குதா?
ஆமா, கோப கர்மா உள்ள ஆன்மா கோபமான பெற்றோரை தேடி போகும். ஆன்மீக கர்மா உள்ள ஆன்மா பக்தியான ஒரு கருப்பைய தேடி போகும். ஆக நாம பிறப்புக்கு நாம யாரையும் குறை சொல்ல முடியாது. அது நம்மளோட தேர்வு.
இது குடும்ப உறவுகளை பத்தின நம்ம பார்வையே மாத்துது.
நாம ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துல பிறக்கிறது நம்ம கர்மாவை தீர்க்கறதுக்கான சரியான சூழலை நாமே தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கு.
சரி, கருவுல இருக்கிற பத்து மாசமும் ஆன்மாவுக்கு முற்பிறவி நினைவுகள் இருக்குமா? திருமூலர் அப்படிதான் சொல்றார். அந்த கர்ப்பவாச காலத்துல ஆன்மாக்கு தன் முற்பிறவிப்பவர்கள் எல்லாம் ஞாபகத்துல இருக்குமா. இந்த தடவை வாழ்க்கையை வீணாக்க மாட்டேன்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யும்.
ஆனா
ஆனா பிறந்த உடனே வெளி உலகத்தோட அதிர்ச்சியாலையும் முதல் மூச்சை இழுக்கும் போதும் அந்த நினைவுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு அழுகையோட அந்த சுழற்சி மறுபடியும் தொடங்குது.
இதெல்லாம் கேட்கும்போது இந்த சுழற்சி முடிவே இல்லாதது போலவும் தப்பிக்கவே முடியாதது போலவும் ஒரு வித பயத்தை ஏற்படுத்துது. திருமூலர் இந்த பயங்கரமான மேப்பை மட்டும் கொடுத்துட்டு வெளியேற வழியை காட்டலையா?
நிச்சயமா காட்டியிருக்கார். திருமூலரோட நோக்கம் நம்மள பயமுறுத்துறதில்ல, வெளியேற வழிய காட்டுறதுதான். ஒரு கையாலாகாத புழு மாதிரி சாகாத, ஒரு ராஜா மாதிரி சாகுன்னு சொல்றார் அவர்.
ராஜா மாதிரி சாகிறதா? அதுக்கு என்ன செய்யணும்? நல்ல மரணத்துக்கான மூணு ரகசியங்கள் இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆமா, முதல் ரகசியம், சாகறதுக்கு முன்னாடி சாக பழகணும்.
அது எப்படின்னு?
அது தியானத்தின் மூலமாதான் சாத்தியம். தியானங்கிறது மரணத்துக்கான ஒரு ஒத்திகை. ஆழ்ந்த தியானத்துல மூச்சு நின்னு புலன்கள் அடங்கி உடம்ப விட்டு உணர்வு பூர்வமா வெளியேற பழகிக்கலாம்.
ஆக தியானம் மன அமைதிக்கு மட்டும் இல்ல, அது மரண பயணத்துக்கான ஒரு ஃபிளைட் சிமுலேட்டர் மாதிரி. நிஜமான மரணம் வரும்போது ஏற்கனவே பயிற்சி எடுத்ததால ஒரு யோகி பயப்பட மாட்டார்.
மிக சரி. ரெண்டாவது ரகசியம் கடைசி எண்ணத்தோட சக்தி.
ம்
மரண தருவாயில மனசுல எழற கடைசி எண்ணம் தான் அடுத்த பிறவிய தீர்மானிக்கும். நீங்க பணத்தையே நினைச்சுக்கிட்டு இறந்தா பேராசை கொண்டவரா பறக்கலாம். குடும்பத்தையே நினைச்சு இறந்தா அதே வீட்ல ஒரு செல்லப்பிராணியா கூட பிறக்கலாம். ஓம்ங்கிற பிரணவத்தை நினைச்சா அந்த ஒளியோட கலக்கலாம்.
ஆனா கடைசி நேரத்துல மட்டும் இதை செய்ய முடியாது இல்லையா? அது வாழ்க்கை முழுக்க நாம எதை பயிற்சி செஞ்சோமோ அதோட விளைவா தானே அந்த கடைசி எண்ணம் அமையும்.
சரியா பிடிச்சீங்க. வாழ்க்கை முழுக்க நாம எதை பயிற்சி செஞ்சோமோ அதோட விளைவாதான் அந்த கடைசி எண்ணம் தானா அமையும். அதனால இப்போ இருந்தே பயிற்சி செய்யணும்.
ரொம்ப முக்கியமான புள்ளி. மூணாவது ரகசியம் என்ன?
மூணாவது தானம். மரணத்துக்கு பின்னாடி உள்ள உலகத்துல செல்லுபடியாகிற ஒரே கரன்சி நாம மத்தவங்களுக்கு கொடுத்ததன் மூலமா சம்பாதிச்ச புண்ணியம் மட்டும்தான்.
நாம சேர்த்து வைக்கிறது எதுவும் நம்ம கூட வராதே.
வராது. நாம கொடுத்தது மட்டும்தான் வரும். நாம கொடுத்த அன்பு அந்த இரண்டு பயணத்துல நமக்கு ஒரு கவசமா இருக்கும்.
இந்த மூணு ரகசியங்களையும் கேட்கும்போது ஒண்ணு புரியுது. இது எல்லாமே வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டிய பயிற்சிகள். மரணத்தோட வாசல்ல நின்னுகிட்டு செய்யக்கூடியது இல்ல. அப்போ இந்த முழு உரையாடலோட சுருக்கமா திருமூலர் சொல்ற செய்தி என்ன?
செய்தி ரொம்ப தெளிவானது. அறியாதவர்கள் அவன் செத்துவிட்டான் என்கிறார்கள். ஆன்மா தன் பழைய சட்டைய கழற்றிவிட்டு புது சட்டைய போட்டுக்கொண்டது அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த உடம்புங்கிறது எண்பது வருஷ குத்தகைக்கு எடுத்த வாடகைக்கார். நாம் அழியாத ஜீவன்கள்.
இன்ஜின் பழுதானதும் அந்த பழைய காருக்காக அழுதுகிட்டு இருக்காம அடுத்த மாடலுக்கு தயாராகணும். இல்ல போதும்னு வீட்டுக்கு, அதாவது அந்த பேரொளிக்கு நடந்து போகணும்.
மொத்தத்துல மரணத்தை பார்த்து பயப்படாதீங்க, அதுக்கு தயாராகுங்க. அதுவும் உயிரோடு இருக்கும்போதே தயாராகுங்க சொல்றீங்க.
ஆமா, திருமூலரோட செய்தி அதுதான்.
இந்த உரையாடலை முடிக்கும்போது உங்களுக்கு ஒரு இறுதிச் சிந்தனை. மரணத்துக்கு தயாராகிறதுங்கிறது சடங்குகள் செய்யறதோ புண்ணியத்தை சேர்க்கறதோ மட்டும் இல்ல. திருமூலரோட வரைபடம் சொல்ற உண்மையான தயாரிப்பு நம்ம சுய நினைவோட, நம்ம கான்ஷியஸ்னஸோட இயக்கத்தை புரிஞ்சுக்கிறது தான். உங்க நனவு ஒரு வாகனம்னா திருமூலர் அதோட சாவியையும் யூசர் மேனுவலையும் உங்க கையிலேயே கொடுத்திருக்கார். கேள்வி என்னன்னா, நீங்க இறந்த பிறகு எங்க போவீங்கங்கிறது மட்டும் இல்ல, நீங்க இப்போ உயிரோடு இருக்கும்போது அந்த வண்டியை சரியா ஓட்ட கத்துக்கிறீங்களாங்கிறது தான்.